வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அண்மை காலங்களில் ஒரு சில நாட்களாக தமிழ் சோசியல் மீடியாக்களிலும் சில ஊடகங்களிலும் பொதுவாக வந்த செய்தியாகத்தான் இது இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த செய்தி ஒரு வேறு விதமாக நாங்கள் இந்த செய்தியை உங்களுக்கு திருத்தமாக தருவதாக இருக்கின்றோம். அதாவது சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற B card, C card, B visa, C visa, L visa போன்றவர்களுடைய அடையாள அட்டைகளும் அந்த சிம் கார்டு பொருத்தப்பட்ட அட்டைகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது முதலாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கும் என்று பல ஊடகங்களிலே தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுதே அது ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாங்கள் Lanka four ஊடகம் உங்களுக்கு ஒரு செய்தியாக தருகின்றோம். அந்த அட்டை எதற்காக சிம் கார்டு பொருத்துகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இலகுவாக அவர்களுடைய ஆவணங்களை பதிவு செய்திருப்பதற்கும் பதிவேற்றம் செய்து வைத்து வைத்திருப்பதற்கும் மற்றும் ஐரோப்பிய நாடுகளோடு ஒன்று சேர்ந்தேராத அளவிற்கு இருக்கின்ற சுவிட்சர்லாந்து நாட்டிலே பிரத்யேகமாக தனித்துவமாக இந்த தரவுகள், அவர்களுடைய தகவல்கள், ரகசியங்கள் அனைத்தையும் சேகரிப்பதற்காகவும் ஒரே அடியாக எழுதி கொண்டிருக்காமல் அதை ஸ்கேன் பண்ணுகின்ற பொழுது அல்லது வங்கி அட்டை மூலமாக நாங்கள் ஒரு பணத்தை பெறப்போகின்ற பொழுது அந்த மெஷினில் நாங்கள் போடுகின்ற பொழுது அது உடனடியாக அவர்களுடைய தரவு அனைத்தையும் காட்டிவிடும். அதே போன்று இலகுவாக நேரத்தை போக்காட்டாமல், அதாவது நேரத்தை செலவழிக்காமல் அதை விரைவாக இந்த இவர்களுடைய தரவுகளை பெறுவதற்கு, அதாவது உதாரணத்திற்கு நாங்கள் வாகனத்தை ஓட்டிச் செல்கின்றோமாக இருந்தால் வாகனத்தை மறித்து பாதுகாப்பாளர், அதாவது போலீசார் எம்மை மறைத்து எங்களுடைய வாகனத்தையும் வாகன புத்தகங்களையும் வாகனத்தினுடைய உரிமங்களையும் மற்றும் வாகனம் ஓட்டுகின்ற அந்த அனுமதி பத்திரத்தையும் அதனை ப சோதித்து பார்ப்பதாக இருந்தால் அதனை சரியா தவறா அல்லது இது போலியா அல்லது உண்மையிலேயே இவருக்கு லைசன்ஸ் இருக்கிறதா, அதாவது வாகனம் ஓட்டுகின்ற உரிமம் இருக்கிறதா இல்லையா என்று சோதித்து பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல் பிடிக்கிறது. அதே போல வெளிநாட்டவர்களுடைய வருகையும் வெளிநாட்டவர்களுடைய வேலை அதாவது அலுவலகங்களும் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அதுக்கான செலவுகளும் அதிகரித்து கொண்டிருக்க ஊழியர்களை குறைப்பதற்கும் அதை சிஸ்டம் ரீதியாக அவர்கள் கணனி ஊடாக அதனை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருகின்ற பொழுது அதிலே கிட்டத்தட்ட அவர்களுக்கு எழுபத்தைந்து வீதம் அந்த வேலைக்கு கொடுக்கப்படும் ஊதியத்திலிருந்து மி மிகுதிப்படுத்தக்கூடியதாக இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதுவும் ஒரு காரணம். அதைவிட காலம் கணனி யுகத்திலே சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் நாங்கள் பழைய யுகத்தில் நிற்காமல் அந்த சிம் அட்டை மூலமாக அடையாள அட்டை வைத்திருக்கின்ற பொழுது அவர்களுடைய அவர்களுக்கு அவருடைய செயற்பாடுகளுக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலை, உதாரணத்துக்கு ஒருவர் இது தொழில் வேலை இல்லாமல் இருக்கின்றாரா இருந்தால் அவருக்கு இலவசமாகத்தான் அந்த அலுவலகம் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த நேரத்தை மிகுதிப்படுத்துவதற்கும் அதற்கு அந்த பணத்தை மிகுதிப்படுத்துவதற்கும் அதை விட பாதுகாப்பாக இருப்பதற்கும் அதை விட அவர்களுடைய அடையாள அட்டையில இருக்கின்ற எழுத்துக்கள், பெயர்கள் மற்றவர்கள் சூறையாடாமல் திருடாமல், இந்த கணினி யுகத்திலே உங்களுக்கு தெரியும் ஹேக் செய்வது, மற்றவருடைய அடையாள அட்டைகளை வங்கி அட்டைகளை பிரயோகிப்பது பரவலாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சைபர் குற்றம் என்று கூறப்படுகின்ற சைபர் கிரைம் இது அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதனாலும் அவர்களுடைய பெயர்களையோ அவர்களுடைய தரவுகளையோ தூரத்திலே நின்று பார்க்க முடியாத அளவிற்கு அந்த மற்றவர்கள் பதிவு செய்து கொள்ள முடியாத அளவிற்கு அதனை அவர்கள் துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். அதே வேளையிலே சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே அவை அவர்கள் அதுவும் ஒன்று, அதாவது விரைவாக இதனை செய்வதற்கும் பாதுகா அவர்களுடைய உரிமங்களையும் அவர்களுடைய அட்டைகளையும் மற்றவர்கள் போலியாக பெரியவர் பிரயோகிக்காமல் இருப்பதற்கும், அதே வேளைகளை பிரயோகித்தார்களாக இருந்தால் போலீசாருக்கும் மிகவும் க அதாவது அதிக வேலையாக இருக்கும் அதை கண்டுபிடிப்பது என்று. அதற்காகவும் அதே வேளையிலே சுவிட்சர்லாந்து அரசு எப்பொழுதும் பணத்தை குறியாக இருக்கின்ற அரசு, அதனால் எங்கே மிச்சம் பிடிக்க முடியுமோ அங்கே மிகுதிப்படுத்த நினைக்கின்ற அரசு. அதனால் அவர்கள் இதன் ஊடாக இந்த சிம் பூட்ட பொருத்தப்பட்ட இந்த அடையாள அட்டைகள் கொடுப்பதன் ஊடாக அவர்களுக்கு அந்த வேலை பளு குறைகிறது. அதனால் பல மில்லியோன் பணம் அவர்களுக்கு வருடா வருடம் சேமிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த சேமிக்கின்ற பணத்திலே அகதியாக வருகின்றவர்களுக்கும் அப்படியான பொதுவான சேவைகளுக்கும் இலவச சேவைகளுக்கும் பிரயோகிக்கலாம் என்று ஒரு ஆலோசனையின் பிற்பாடுதான் கணனி யுகத்தோடு சென்று செல்வதற்கும் இப்படியான பணத்தை மிகுதிப்படுத்துவதற்கும் மற்றவர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் அவர்களுடைய உரிமங்களை பாதுகாப்பதற்கும் தான் இந்த நடைமுறை கொண்டு வரப்படுவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.